ஸோ இங்கே வந்து ஒரு பெரிய வீடு, 3600 square feet construction area, car பார்க்கிங்கோட ஒரு பெரிய போர்ஷன் house. பெரிய ஓன் யூஸ்க்கு மேலே ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. 25,000 ப்ளஸ் 10,000 35,000 வாடகை வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. 2 சம்பு, அது கணக்கு போட்டோம்னாக்கா ஓன் யூஸ்க்கு ரொம்ப ஒர்த்தாக கட்டிருக்கிறாங்க. ஹாய் மக்களே, ஒரு பெரிய வீடு, big house for sale, located Venkateswara ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில், பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு. பாருங்கள் லொக்கேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக டீசெண்டாக இருக்குன்னு பாருங்கள். பாலாஜி நகரில் இருக்கிறோம். இதுதான் பாலாஜி நகர், பார்த்துக்கிங்க. ஸோ இங்கே வந்து ஒரு பெரிய வீடு, 3600 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். ஃபோனில் பாருங்கள், பார்த்துட்டு வீட்டை பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க ட்ரோனில் கார் பார்க்கிங்கோட ஒரு பெரிய போர்ஷன் house, பெரிய வீடு. கீழே ஒரு போர்ஷனு, ரெண்டு மேலே ரெண்டு போர்ஷனு, கீழே ஓன் யூஸ்க்கு மேலே ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. 25,000 ப்ளஸ் 10,000 35,000 வாடகை வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. வாங்க உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம கீழ் போர்ஷன் பார்த்துட்டு இருக்கிறோம். கீழே பார்க்கிங் ஏரியா இதுவே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4.5-5 ஃபீட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப உயரமாக தூக்கியிருக்கிறாங்க. மழைநீர் வடிகாலுக்கு, அதாவது மழைநீர் பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்ட்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2.5 அடி, அப்போ பேஸ்மெண்ட்டே வந்து ஒரு 6 அடி 6.25 அடி கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப ஒர்த்து. இது ஓன் யூஸ்க்காண்டி கொண்டு வந்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அழகாக வந்து உங்களுக்கு ஒரு போர்ட்டிக்கோ, உட்காந்து பேசக்கூடிய திண்ணை பாருங்க. இங்கே எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள் பார்க்கிங் ஏரியாலேயே. ஸோ இந்த வீட்டினுடைய அமைப்பு, ஸோ மேலே படிக்கட்டு, மேலே வந்து 2 வீடு, சிங்கிள் பெட்ரூம் ஒரு ஒன்று, டபுள் பெட்ரூம் ஒன்று, மொத்தம் 3. கீழே வந்து டபுள் பெட்ரூம் பெருசாக ஓன் யூஸ்க்காண்டி கட்டினது. ஸோ உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வாங்க உள்ளுக்குள்ளே வாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஹாலில் இருக்கிறோம். இது கிச்சனு, நிறைய கபோர்டு ஒர்க்கெலாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து 2 பெட்ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூஜை ரூம் நேராக இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு. இது ரொம்ப பெருசாக இருக்குது. இது பெருசு, இது பெருசு. இது ஆக்சுவலி இது வந்து பெரிய பெட்ரூமு, அது அட்டாச் பாத்ரூமு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூஜை ரூமு. இது ரொம்ப பெரிய பெட்ரூமு. மேலே கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து யூபிவிசி விண்டோ, ஏசிக்கெல்லாம் இருக்குது. பாருங்க. ஸோ இது வந்து வாஷ்ரூமு. உங்களுக்கு நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். இங்கே வந்து வாஷ் மிஷின் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே இருக்குது. இது வந்து கிச்சன் வந்து பாருங்க. இது வந்து சிங்கிள் போர்ஷனு, ஆனால் பெருசாக ஓன் யூஸ்க்காண்டி கட்டினது. இந்த வீடு என்ன சொல்கிறாங்கனாக்கா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டிருக்கிறாங்க. ஓன் யூஸ்க்காண்டி கட்டினது, ஆற்று மணல் தான். ரொம்ப ஒர்த்தாக கட்டிருக்கிறாங்க. அதுதான் அவங்க சொல்கிறது, கிளைம் பண்ணுறது நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப ஆடம்பரமாக இல்லாமல், ரொம்ப ஹைஜானிக்காக காட்டாமல் வீடு குவாலிட்டியாக கட்டுருக்குறாங்க. ஸோ இந்த இது பூரா பாருங்கள் டைல்ஸு. மேலே போய் பார்க்கலாம் வாங்க. மேலே 2 போர்ஷன் இருக்குது, வாடகைக்கு விடலாம். மேலே வந்துட்டாங்க. முன்னாடி ஒரு போர்ஷன், பின்னாடி ஒரு போர்ஷன். முன்னாடி இருக்குது டபுள் பிஹெச்கே, 2 பெட்ரூமு, பின்னாடி வந்து சிங்கிள் பெட்ரூமு அழகாக கட்டிருக்காங்க. 30க்கு 60 வடக்கு பார்த்த மாதிரி ஏரியா பாருங்க, இருக்கு பாருங்க. ஸோ அந்த வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். விலை விவரங்க 1800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. 30க்கு 60 வடக்கு பார்த்த மாதிரி லேண்டும் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு, பாலாஜி நகர். கன்ஸ்ட்ரக்ஷன் 3600 ஸ்கொயர் ஃபீட்டு, 2 சம்பு. அது கணக்கு போட்டோம்னாக்கா 4000 ஸ்கொயர் ஃபீட் வந்துடும். சரிங்களா? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா ஓன் யூஸ் பண்ணி ரொம்ப ஒர்த்தாக கட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப வந்து வேலைப்பாடுகள்லாம் காட்டாமல் ஒர்த்தாக இருக்குது. அதாவது பில்டிங் வந்து ரொம்ப ஒர்த்தாக பண்ணிட்டுருக்குறாங்க. 2 C சொல்கிறாங்க, 2 கோடி சொல்கிறாங்க. நெகோசியேஷன் இருக்குது, நெகோசியேஷன் பண்ணிக்கலாம்.